Waiting. 'Cause you know it's a new year, it's a brand new beginning of the 365 and the world keeps spinning. It's
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன சைஸ் அளவு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி பெரிய சைஸ் தான் இருக்குன்னா பாதி அளவு தக்காளி போட்டால் போதும். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க காளான் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 பேக்கெட் காளான் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது பெப்பர் ஃப்ரைன்றதுனால மிளகு வந்து அதிகமாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷாக மிளகை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏற்கனவே அரைச்சி வச்ச பொடி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கும்போது நல்ல வாசனையாகவும் காரமாகவும் இருக்கும். இந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. காளான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். காளானை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா தண்ணியில் கல்லுப்பு போட்டு காளானையும் சேர்த்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க போதும். மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த காளானோட தூறு பகுதி இருக்குல்ல, அதாவது அடி பகுதி, அதில் மண் ஒட்டியிருந்ததுன்னா அதை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமான ஷேப்க்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காளானே நிறைய தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியே இந்த காளான் வேகிறதுக்கு போதுமான அளவாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். 2 ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இடையிடையில இது போல் கலந்துகிட்டே இருக்கணும். காளான் சீக்கிரமாகவே வெந்துடும். காளானுக்கு தண்ணி வந்து ஸ்டார்டிங்லேயே அதிகம் சேர்த்துட்டிங்கன்னா அது தண்ணி விட்டு வெந்து வரும்போது நிறைய தண்ணி வந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் உப்பும். உப்பு வந்து ஸ்டார்டிங்கில் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் காளானை கடாயில் சேர்க்கும்போது நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அது வெந்து வரும்போது ரொம்ப கம்மியாயிரும். இப்போ மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு. நம்ம தண்ணி ஒரு 2 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கோம். ஆனால் எவ்வளோ தண்ணி இந்த காளானே விட்டு வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது முழுமையாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். காளான் சீக்கிரமாகவே வெந்துடும். காளானில் நிறைய வெரைட்டியான ரெசிபீஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அது எல்லாத்த விடவுமே இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாகவும் சட்டுன்னு செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த காளான் ஃப்ரையை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதம், ரசம் சாதம் இது எல்லாத்துக்கூடமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இடையிடையில இந்த மாதிரி கலந்துகிட்டே இருங்க காளான் முழுமையாக வேகிற வரைக்கும். இப்போ காளான் முழுமையாக வெந்துருச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி இருந்ததுன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு ட்ரை ஆகிறது வரைக்கும் வறுத்துக்கோங்க. எனக்கு அந்த தண்ணி வந்து காளான் வேகிறதுக்கே கரெக்டாக வந்தது. நான் இப்போ சர்வ் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ருசியான காளான் பெப்பர் மசாலா சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். அளவுகள் மாறாமல் அப்படியே செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே.